இந்திய குடும்ப நல சங்கம் சென்னை கிளையின் சார்பில் சென்னை வடபழனி தனியார் விடுதியில் செய்தியாளர்களுக்கு நடைபெற்ற பயிற்சி பட்டறையில், பேரிடர் காலங்களில் ஒருமித்த கருத்துடைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து தாய் சேய் நலம், பாதுகாப்பான கருக்கலைப்பு, எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு மற்றும் பாலியல் கல்வி, வளரிளம் பருவத்தினர் மற்றும் மூன்றாம் பாலினம் நலம், பாலின அடிப்படையில் வன்முறைகளை தடுக்க விழிப்புணர்வு, மக்கள் தொகையை கட்டுப்படுத்த கருத்தடை சாதனங்களை விநியோகித்தல் உள்ளிட்ட சேவைகள் குறித்து துண்டு பிரசுரத்தை கிளையின் தலைவர் லீலாவதி, மருத்துவர் அலர்மேல் மங்கை, ஆலோசகர் முனைவர் பாஷா, கிளை மேலாளர் கவிதா, நிதி ஆலோசகர் வெங்கடேசன், உதவியாளர் உமாராணி, ஜெயலட்சுமி, தன்னார்வலர் ஜோதி காசி விஸ்வநாதன் மற்றும் ராஜேந்திரன் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இந்தியாவுக்கு வந்து சென்னை பிரான்ச்சுக்கு சேர்பர்சனாக இருக்கேன். இந்த Family Planning Association of India சமீபத்தில் 75ஆம் ஆண்டு வந்து நிறைவு பெற்றது. பிளாட்டினம் ஜூப்ளி செலிப்ரேஷன் பண்ணியிருந்தோம் நாங்கள். முக்கியமாக வந்து இன்னையுடைய program sensitisation program for media பர்சன்ஸ்க்கு வச்சது வந்து நிறைய பேரிடர் இப்போ வந்து வயநாடு இது நடந்திருக்கு, நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. எங்க குடும்பம் அந்த ஃபேமிலி பிளானிங் அசோசியேஷன் வந்து இப்போ வயநாடுலயும் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா இன்னைக்கு உடைய ப்ரோக்ராம் வந்து மினிமம் இனிஷியல் சர்வீஸ் பேக்கேஜ்ன்ட்டு மிஸ்ப் ப்ரோக்ராம் சொல்லியிருக்கோம். இது பேரிடர் காலத்துல பேரிடர் வந்துடுச்சு, வெள்ளமோ எர்த்குவேக்கோ ஏதோ வந்துடுச்சு, வந்த பிறகு வந்து எப்படி மக்களை வந்து பாதுகாக்கணும்ன்றது, பாதுகாக்கிறதுன்றது முதல்ல வந்து உணவு, உடை இதெல்லாமே தந்துருவோம் நம்ம. அதுக்கு பிறகு இனப்பெருக்க நலம், பாலியல் மற்றும் இனப்பெருக்க நலத்தை வந்து நாங்க வந்து ஃபோக்கஸ் பண்றோம். நாங்க எங்க ஆர்கனைசேஷன் வந்து இன்னொரு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோடு இணைஞ்சு நாங்க வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது ஆக்சுவலா முக்கியமா வந்து அந்த நேரத்துல ஷெல்டர்ல வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படலாம். உங்களுக்கே தெரியும், நிறைய ரேப் கேசஸ் நடக்கிறது, நிறைய விஷயங்கள் நடக்குது, சைல்டு செக்ஷுவல் அபியூஸ் நடக்கிறது. அது பாதுகாப்பா ப்ரிவென்டிவ் மெஷரா நாங்க வந்து இந்த அமைப்பை கொண்டு வந்திருக்கோம். மிஸ்பண்ற மினிமம் இனிஷியல் சர்வீஸ் பேக்கேஜ் கொண்டு வந்திருக்கோம். அதுல வந்து 6 குறிக்கோள்கள், முக்கியமான அப்ஜெக்டிவ்ஸ் இருக்கு. அந்த 6 குறிக்கோள்கள் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். சுருக்கமா பண்ணணும்னா வந்து முக்கியமா வந்து மெட்டர்னல் மோர்டாலிட்டி ரேட் கம்மி பண்ணணும். அதே மாதிரி இது சிசு இது கம்மி பண்ண, இறப்பு விகிதம் கம்மி பண்ணணும். முக்கியமா இந்த அன்சேஃப் அபார்ஷன்ஸ், அன்இன்டெண்டட் பிரெக்னன்சிஸ் இது எல்லாமே கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் எங்களுது இது பண்ணுது. முன்னைய விட நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு இந்த ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்ட் பண்ண பிறகு. இந்த ப்ரோக்ராம்க்கு வந்து மெயினா மீடியா மக்கள் நீங்களும் வந்து கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா இன்னும் நம்ம நல்ல லெவல்ல இது பண்ணலாம். பேரிடர் காலத்துல மட்டும் இல்லாம அன்றாட வாழ்க்கையிலும் முக்கியமா வந்து இந்த இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா நம்ம ஜீரோ கிரைம் இன் தமிழ்நாடு கூட நம்ம வந்து எய்ம் பண்ணலாம்.
இந்த சேவைகளை சவாலா இருக்கிற விஷயம்?
பெரிய சவால்னு சொன்னோம்னா அவேர்னஸ் வந்து இன்னும் அப் டு மார்க் வரல. That is அவேர்னஸ்னா இப்போ நிறைய கவுன்சிலிங் சர்வீசஸ் இருக்கு, தற்காப்பு கலைகள் நிறைய இது பண்ணியிருக்காங்க. அது யூட்டிலைஸ் பண்றதுக்காக வந்து அந்த கேப் ஒன்று இருக்கு. அந்த கேப் வந்து அந்த விக்டிம், that is சர்வைவரா இருக்கட்டும், இல்லைன்னா நார்மல் பெண்ணா இருக்கட்டும், அவங்களுக்கும் இந்த அசோசியேஷன் நடுவுல வந்து கொஞ்சம் கேப் வந்து ஃபில் பண்றது நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நாங்க எங்களை மாதிரி தன்னார்வ தொண்டு நிறைய பேர் வந்தாங்கன்னா ஃபுல்லாவே நம்ம கவர் பண்ணிடலாம்.
ஒன் ஸ்டாப் கிரைசிஸ் இப்பயும் நடந்து இருந்துதான் எவ்வளவு
நடந்துட்டு இருக்கு, ஸ்லோவா நடந்துட்டு இருக்கு. சமூக நலத்துறை டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அந்த இதுல பண்ணிட்டு இருக்கு.
இன்றைய காலத்துல
இது அப்போ ஆரம்பிச்சது. That is 2015ல ஸ்டார்ட் பண்ணது ஆக்சுவலா ப்ரோக்ராம்.
நிறைய இடத்துல இன்றைய காலத்துல அட்வான்ஸ் டெக்னாலஜி ஃபுல்லா இளைஞர்கள் கேட்ஜெட்ல மூழ்கின்றாங்க. அது இல்லாம நிறைய விஷயம் வந்து அவங்க வந்து திசை திருப்பி தவறான பாதை கொண்டு போகுது. அதுக்கு உங்களுக்கு பதில் என்ன?
முக்கியமா சைபர் கிரைம்ன்றது வந்து எல்லாமே இன்ஸ்டால காதல், இன்ஸ்டால வந்து ஷேர் பண்றது, ஷேர் பண்ணாத விஷயங்கள் கூட ஷேர் பண்றது, அவங்களோட லவ் இது பண்றது, ஆளை பார்க்காமயே. அந்த காலத்துல அந்த படத்துலதான் சொல்லுவாங்க, பட் உண்மையிலே இப்போ வந்து இருக்கிற காலகட்டத்துல ஃப்ரெண்ட்ஷிப் ஆன உடனே அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்றது. இப்ப நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்ல வருது இல்ல, கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ணிட்டாங்கன்ட்டு. அந்த இது அவாய்ட் பண்ணோம்னா மெயினா பெற்றோருக்கும் பங்கு இருக்கு, ஆசிரியருக்கும் பங்கு இருக்கு, பொதுமக்களுக்கும் பங்கு இருக்கு. முக்கியமா வந்து மொபைல்ன்றது எதுக்காக தந்திருக்காங்க? நல்ல விஷயத்தை எடுத்துட்டு யூஸ் பண்றதுக்காக. அந்த கோவிட் டைம்ல யூஸ் பண்ணாங்க, ஏன்னா கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ண முடியாது. அதே மாதிரி அந்த கண்ட்ரோல் இருக்கணும், இதுதான் பார்க்கணும், இதுதான் இது பண்ணணுன்றது. அண்ட் பேரண்ட்ஸ் வந்து கவனம் செலுத்தணும் மெயினா. அவங்களோட நண்பர்கள் யாரா இருக்காங்க, என்ன மாதிரியான படத்தை பாக்குறாங்க அவங்க பார்த்து அது வீட்ல இருந்தே ஆரம்பிக்கணும். Charity begins from home. அந்த மாதிரி பண்ணோம்னா நிச்சயமா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணோம். அது மாதிரி டீச்சர்ஸும் வந்து பிசிக்ஸ் டீச்சர் தான் கைட் பண்ணணும்னு கிடையாது, பிடி டீச்சர் தான் கைட் பண்ணணும் கிடையாது, மேக்ஸ் டீச்சர் கூட சொல்லலாம். பாடம் சொல்லும் போதே வந்து சைட் சில சின்ன சின்ன டிப்ஸ் தரலாம், பேட் டச் குட் டச் பத்தி சொல்லி தரலாம். அவேர்னஸ், அது திரும்ப வந்து அந்த அவேர்னஸ் தான் நம்ம வந்து இது பண்ணணும், இன்சிஸ்ட் பண்ணணும். கண்ட்ரோல் இருக்கணும், பிள்ளைங்களுக்கு நம்ம கண்ட்ரோல் இருக்கணும். அதனால தான் நாங்கள் யூத் வாலண்டியர்ஸ்லாம் நாங்கள் மொபிலைஸ் பண்ணி நாங்கள் எங்களால் முடிஞ்ச இது வந்து இம்பார்ட் பண்ணிட்டு இருக்கணும்.
மேடம் சொல்லும் போது ரிமோட் பிளேஸ்ல மாட்டிக்கிறாங்க, நெட் இல்ல, மொபைல்ல சார்ஜ் இல்ல, அந்த மாதிரி டைம்ல எங்களை மாதிரி ஆளுங்க தான் வந்து உதவி செய்ய முடியும்ன்றாங்க. உங்களுக்கு எப்படி தகவல் வரும்? நீங்க எப்படி போய் அவங்களை சேவ் பண்ணுவீங்க?
சி, இப்போ இது பேரு தான் ப்ரிப்பேர்ட்னஸ் பேரு. நமக்கு தெரியும் எது எது வீக்கான பாயிண்ட், வீக்கான ஏரியா, எங்க ரிப்பீட்டடா இது மாதிரி வரலாம். இப்போ வந்து குன்னூர்ல வரலாம் இல்லையா அடிக்கடி? குன்னூர், நீல்கிரிஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அடிக்கடி இந்த எமர்ஜென்சிஸ் நிகழக்கூடிய இடங்கள். எங்க வந்து உங்களுக்கு நெட் கிடைக்காதுன்னு ஆல்ரெடி உங்களுக்கு பிளான் இருக்கும்ல. அந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணலாமே, ப்ரிப்பேர்ட்னஸ் பண்ணி நம்ம போய் ஹெல்ப் பண்ணலாம். See, as a health providing professional நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி சர்வீசஸ், எஸ்ஆர்ஹெச் சர்வீசஸ்ல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, providing napkins, providing medicines for STIs, providing HIV drugs, providing vaccinations, இதெல்லாம் நம்ம வந்து பண்ணோம்னா இந்த மெட்டர்னல் மார்டாலிட்டி, இன்ஃபன்ட் மார்டாலிட்டியை நம்ம 100% ரெடியூஸ் பண்ணலாம் டியூரிங் கிரைசிஸ். நம்ம இதுக்காக என்ன செய்யறோம்னா, நிறைய என்ஜிஓஸ் கூப்பிட்டு கூட நாங்க இந்த சென்சிடைசேஷன் பண்ணிருக்கோம். நம்ம வந்து நிறைய என்ஜிஓஸ் கூப்பிட்டு பண்ணிருக்கோம். பிளஸ் வந்து ஏஎன்எம்ஸ் கூப்பிட்டு நாங்க பண்றோம். ஏன் அப்படின்னா ஏஎன்எம்ஸ் எல்லாம் வந்து வீட்டுக்கு வீடு போறாங்க இல்லையா விசிட்ஸ். அப்ப அவங்க போனா அந்த இடத்துல இருக்கிற ஜெண்டர் பேஸ்ட் வயலன்ஸ் வந்து வெளியில வராம இருக்குது because of the intimate partner. அப்ப அவங்க எவ்வளவு அங்க அந்யோன்யமா இருக்கிறாங்க அந்த பேஷண்ட் கூட, அப்போ she will come out. அந்த பெனிஃபிஷியரி வந்து எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னு அவங்க சொல்லும் போதோ, அந்த ஏஎன்எம் வந்து if she approaches her in a safety, இது நல்ல கான்பிடென்ஷியலிட்டியா அவங்க அப்ரோச் பண்ணாங்கன்னா, she will come out with her problem. அப்போ we can give her a nice support. மெயினா இதுல மெயின் சப்போர்ட் எல்லா சப்போர்ட்டும் தானே, மென்டல், பிசிக்கல் எல்லா சப்போர்ட்டும் நம்ம அவங்களுக்கு கொடுத்து we can save that person. அதனாலதான் ஏஎன்எம்ஸ் கூட நாங்க வச்சு இந்த மிஸ் பத்தி சொல்லியிருக்கிறோம். பிளஸ் என்ஜிஓஸ், ஏன்னா அவங்க வந்து அந்த டைம்ல கை கொடு. இப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்கன்னா என்ஜிஓஸ், இப்ப அதேதான் அந்த இடத்துல என்ஜிஓஸ் இருப்பாங்கல்ல, நீங்க சொல்ற இடத்துல என்ஜிஓஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கண்டிப்பா அந்த எமர்ஜென்சி இப்ப நடந்திருக்கிறது தெரியும் இல்லைங்களா? அப்போ they will give us the information இல்லைங்களா? Not the